ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள் யார் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டால் நம்ம எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லக்கூடிய விஷயம் யார் அப்படின்னா, நீண்ட காலமாக இதில் முதலிடத்துல இருந்து வரக்கூடிய பில்கேட்ஸ் தாங்க. பேச்சு வழக்கட கூட ஆமாம் இவர் பெரிய பில்கேட்ஸ் அப்படின்னு நம்ம எல்லாம் கிண்டலாக கூட சொல்லியிருப்போம். அந்த அளவிற்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் மூலமாக பெரும் வருவாயை ஈட்டியவர் தான் பில்கேட்ஸ். ஆனால் தற்போதைய உலகில் நம்பர் 1 பணக்காரர் யார் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, டெஸ்லா, ட்விட்டர் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய எலான் மஸ்க் அப்படின்றவர் தாங்க. இவருடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல 238 பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உலகில் இருக்கக்கூடிய பெரும் பணக்கார குடும்பங்கள் எவை அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்குமே வந்து தெரியாதுங்க. ஏன்னா அதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய 5 பணக்கார குடும்பங்கள் யார் யார் அப்படின்றத தெரியுமோ அவங்கெல்லாம் தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு செய்யுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே உலகில் இருக்கக்கூடிய பெரும் பணக்கார குடும்பங்கள் எவை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நமக்கு அதை பற்றி ஒன்று கூட தெரியாதுங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம் கூட. ஏன்னா அதை பற்றி நம்ம யோசிச்சிருக்க கூட மாட்டோம், செய்திகளில் கூட வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்கார குடும்பங்கள் யாராக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா பிரிட்டிஷ் அரசு குடும்பமாக தான் இருக்கணும். ஆனால் உண்மையில் அவங்க டாப் 10ல் கூட இடம்பெறல அப்படிங்கிறது தானே முக்கியமான ஒரு விஷயம். சொல்லப்போனால் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தோட ஒப்பிடுகையில் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்பர் 1 பணக்கார குடும்பம் 16 மடங்கு அதிக சொத்து மதிப்பு கொண்டிருக்கக்கூடிய அப்படி ஒரு குடும்பத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். குடும்பம் யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 88 70 10 75 27.
5 பணக்கார ஃபேமிலிகளில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா அல் சவுதி குடும்பம் தாங்க. ஹவுஸ் ஆஃப் சவுதி அப்படின்ற பெருமையோடு அழைக்கப்படக்கூடிய இந்த ஒரு குடும்பமானது நூற்றாண்டு கால அரசுல வந்து வரலாறுகளில் வந்து இடம் பிடித்திருக்கக்கூடியது. சுமார் 2000 பேர் குடும்ப உறுப்பினர்களாக பெற்றிருக்கக்கூடிய இந்த குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பானது 1.4 ட்ரில்லியன் டாலர்கள் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்குங்க. அதாவது தற்சமயம் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரராக Alwaleed bin Talal Al Saud அப்படின்றவர் வந்து காணப்படுறாரு. இவரது சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 20 பில்லியன் டாலர்கள் ஆகும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்குங்க. நிறைய குடும்பங்களானது பணக்கார குடும்பங்களாக காணப்பட்டாலுமே கூட 1ஆம் நூற்றாண்டு காலமாகவே சவுதி அரேபியாவில் இந்த ஹவுஸ் ஆஃப் சவுத் அப்படின்றதுங்க முக்கிய இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. அது செழுமையான வாழ்க்கைக்கு பெயர் பெற்றிருக்கக்கூடிய அவர்கள் விலையுயர்ந்த டிசைனர் ஆடைகளை அணிந்து கொண்டு ரொம்பவே ஆடம்பரமான ஹோட்டல்களை வந்து தங்கிட்டு இருக்காங்க. மேலும் இவர்களுக்கு ரியாத்தில் இருக்கக்கூடிய அல் யாமாமா அரண்மனை அப்படின்றது சவுதி அரேபியனுடைய அரசர்களின் அதிகாரப்பூர்வமான இல்லமாகவே வந்து செயல்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு சவுதி அரேபியா மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களிலுமே வந்து நிறைய அதிகாரப்பூர்வமான குடியிருப்புகள் வந்து காணப்படுது. கூடவே இந்த அல்பாமா அரண்மனை அப்படிங்கிறது 4 மில்லியன் சதுர அடியில் 1983 கட்டப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த அரண்மனையில் ஒரு தேட்டரு, நீச்சல் குளங்கள், ஒரு மசூதி போன்றவை எல்லாமே காணப்படுது. கூடவே 1000 அறைகள் கொண்டு காணப்படக்கூடிய அற்புதமான அரண்மனை என்று கூட இதை சொல்லலாங்க. இப்படி சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரராக இந்த குடும்பம் தான் வந்து காணப்படுது. இரண்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய குடும்பம் என்ன அப்படின்னா வால்டன் குடும்பம் தான். உலகில் பெரும் ரீட்டைலர் செல்லரான வால்மார்ட்ல அதிக பங்கானது இவங்களுக்கு காணப்படுது. வால்டன் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவர்கள் 50% வால்மார்ட் பங்குகளை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதாவது இந்த வால்டன் குடும்பத்தினுடைய சொத்துல பெரும் பகுதியானது வால்மார்ட் கொண்டிருக்கக்கூடிய பங்கு தாங்க அதிகமாக இருக்கு. அதன் மூலமாக தான் இவங்களுக்கு நிறைய வருமானம் வருது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அமெரிக்காவின் பெரும் பணக்கார குடும்பம் அப்படின்ற ஒரு பெயரை கொண்டிருக்கக்கூடிய வால்டன் குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு சுமார் 247 பில்லியன் டாலர்கள் ஆகும். வால்டன் குடும்பத்தினுடைய இளைய மகனான ஜிம் வால்டன் இந்த குடும்பத்தின் பெரும் தனிப்பட்ட பணக்கார நபராக வந்து பார்க்கப்படுறாரு. மேலும் இவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 65 பில்லியன் டாலர்களை வந்து கடந்து போயிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. மூன்றாவதா மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக பார்க்கப்படக்கூடியது அர்னால்ட் குடும்பம் தாங்க. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த அர்னால்ட் குடும்பத்தின் சொத்து மதிப்பு 211 முதல் 235 பில்லியன் டாலர்கள் வந்து பெற்றிருக்குது. டயார் உட்பட்ட 75க்கும் மேற்பட்ட ஃபேஷன்ஸ் மற்றும் அழகு சாதன பிராண்டுகளை வந்து கொண்டிருக்கக்கூடிய சாம்ராஜ்யம் என்று கூட இதை வந்து நம்ம சொல்லலாம். மேலும் LVHMக்கு கீழே தான் இந்த அத்தனை விதமான நிறுவனங்களுமே இயங்கி வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதுல 2021ஆம் ஆண்டு இவர்கள் 15.8 பில்லியன் டாலருக்கு வாங்கிய டிஃபான்சி மற்றும் கோ என்ற நிறுவனம் தான் அதிக மதிப்பு கொண்டதா வந்து பார்க்கப்படுது. அடுத்து நம்ம நான்காவதா பார்க்கக்கூடிய பணக்கார குடும்பம் அப்படின்னா மார்ஸ் குடும்பம் தாங்க. இந்த மார்ஸ் இன்கார்பரேட் நிறுவனத்தை சேர்ந்த இந்த குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு ஏறக்குறைய 150 to 160 billion டாலர்களை வந்து பெற்றிருக்குது. மார்ஸ் பிராண்டு சாக்லேட்டுகள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கான உணவுப் பொருட்கள் விற்பனை மூலம் மட்டுமே இவங்க சுமார் 40 பில்லியன் வருமானம் வந்து காட்டுவதாகவும் வந்து தகவல்கள் எல்லாமே வந்து சொல்லப்படுது. மேலும் இந்த நிறுவனத்துல குறிப்பிடத்தக்க விஷயமா நம்ம பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா 100 ஆண்டு பழமை பெற்ற நிறுவனம் அப்படின்றது தாங்க.
மார்ஸ் குடும்பம் என்பது செவ்வாய் கிரகம் அமெரிக்காவில் ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். மேலும் இது செவ்வாய் குடும்பத்திற்கு சொந்தமானதும் கூடங்க. இது அமெரிக்காவில் 4வது பெரிய தனியார் நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அவர்கள் உலகம் முழுவதும் தங்கள் வாணிகத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளை பெற்றிருக்கிறாங்க. இலினாய்சிஸ் மற்றும் சிகாகோவில் அமைந்திருக்கக்கூடிய மார்ஸ் கிளிக்டி மிட்டாய் மூலம் அவர்கள் இனிப்புகளை தயாரிக்கிறாங்க. அவர்கள் பெல்ஜியம் மற்றும் மெக்னீசியாவின் செல்ல பிராணி பராமரிப்புக்கான ஒரு பகுதியையும், கலிபோர்னியாவில் ஒரு உணவு பகுதியையும், மேரிலாந்தில் மார்ஸ் எட்ஜ் எனப்படக்கூடிய வாழ்க்கை அறிவியல் பகுதியும் வச்சிருக்காங்க. மேலும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் குடும்பம் உண்மையிலே பணக்காரர். கிட்டத்தட்ட 190 பில்லியன் அவர்கள் பெற்றிருக்காங்க. சுமார் 100 ஆண்டுகளாக ஒரு நிறுவனத்தை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு இந்த பெரிய செல்வத்தை ஈட்ட உதவியது அப்படின்னா மார்ஸ் குடும்பம் பெரும் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியது தான். ஏன்னா அவர்கள் மார்ஸ் இன்னிக் என்ற பெயரில் மிட்டாய் நிறுவனத்தை வச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த நிறுவனமானது இனிப்புகள் தயாரிப்பதில் உலகிலேயே மிகப்பெரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. 2022 அவர்கள் ஒரு பைத்தியக்காரத்தனமான பணம் சம்பாதித்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பால்வீதி பார்கள், ஸ்னக்கர்ஸ், M&M, ஸ்ட்விக்கிஸ் மற்றும் காம்போஸ், பெனஸ் ஒரிஜினல்ஸ், டோல்மியோ போன்ற அறுசுவை விருந்துகள்லையும் கூட நீங்கள் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். ரொம்பவே இவை அனைத்துமே மிட்டாய்களுடைய ராஜா மற்றும் ராணிகள் என்று சொல்லப்படக்கூடியதுங்க. நிறுவனம் உலகத்திலேயே மிகப்பெரிய சாக்லேட் நிறுவனம் அப்படின்ற ஒரு பெயர் பெற்ற இந்த ஒரு குடும்பத்தை பற்றியும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய குடும்பம்னா கூச் குடும்பம் தாங்க. கூச் இண்டஸ்ட்ரீஸை சேர்ந்த இந்த குடும்பத்தினுடைய தோராயமான சொத்து மதிப்பு 124 பில்லியன் டாலர்கள் ஆகும். அதாவது 1940ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த நிறுவனத்தில் 1.2 லட்சம் ஊழியர்கள் பணிபுரியிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயந்தாங்க. இவர்களை பற்றி எளிமையாக புரிந்து கொள்ளும்படி கூற வேண்டும் அப்படின்னா நம்ம ஊர்ல அம்பானி குடும்பத்தை போலவே அமெரிக்காவில் இவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவர்கள் எனர்ஜி, மினரல்ஸ் சப்ளை மற்றும் ரேட்டிங் அப்படின்னு பல்வேறு விதமான நிறுவனங்களை எல்லாம் நடத்தி வராங்க. இந்த நிறுவனத்தின் மூலமாகவும் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்களின் மூலமாகவும் உலகில் இருக்கக்கூடிய பணக்கார குடும்பங்கள்ல 5வது இடத்தை இந்த ஒரு குடும்பம் பெற்றிருக்குங்க. கோச் குடும்பமானது நிறைய நிறுவனங்களை நிறுவி மிகப்பெரிய சம்பாத்தியத்தையும் சாம்ராஜ்யத்தையும் நிறுவி வருது அப்படின்னு கூட சொல்லலாம். உலகிலேயே பணக்காரர் யார் அப்படின்ற நிலையெல்லாம் தாண்டி பணக்கார குடும்பங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உலகமானது முன்னேறிட்டு இருக்குங்க. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுல உலகில் இருக்கக்கூடிய TOP 5 பணக்கார ஃபேமிலிகளை பற்றி இந்த பதிவின் மூலமாகவே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த 5 குடும்பங்களில் உங்களுக்கு எந்த குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும், இந்த 5 குடும்பங்களும் நிறுவி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்களின் மூலத்தில் வரக்கூடிய பொருட்களில் எந்த நிறுவனத்தின் மூலமாக வரக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனுடைய முக்கியத்துவம் தான் ரொம்ப அவசியம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே இந்த வீடியோ பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கு, இதில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களும் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களும் வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்க்கல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.